வணக்கம் மக்களே, பூ பறிக்கோம். இது நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. இப்போ தான் துளிர் வந்துருக்கு. சாணாங்கி உரம் கொடுத்ததுக்கு பிறகு தான் துளிர் வந்துருக்கு பார்த்துருங்க. இல்லாட்டா தொடர்ந்து பூக்கள் வந்துக்கிட்டு இருக்குது, துளிர் வந்து பூக்கள் வந்துட்டு இருக்குது, அப்படியே டவுன் ஆயிட்டு. அந்தால தான் ஏன் இப்படி வரலன்னு பார்த்தா சாணாங்கி உரம் கொடுக்கல. அதில் சாணாங்கி உரம் கொடுத்து அதுக்கு பிறகு தான் துளிர் வந்து பார்த்தீங்களா நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பார்த்தீங்களா. வாசம் இல்லாத முல்லையிலையும் கொஞ்சம் மொட்டுகள் நிற்கி இதெல்லாம் பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன் பாருங்க. மல்லிகை, இது வந்து மல்லிகை. மல்லிகையில் மொட்டுக்களை பற்றியெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மொட்டுக்கள். இது வந்து முல்லை பற்றியெல்லாம் இவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது. இது விரியும் போது அழகாக இருக்கும். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இது வந்து இருவாச்சி. இருவாச்சியிலேயும் நிறைய மொட்டுக்கள். இது பூ வந்து நம்ம பறித்து கொண்டு வச்சா உடனே எல்லாம் விரியலை பார்த்துடுங்க. விரியதுக்கு நிறைய நேரம் எடுக்குது. கட்டி வச்சு சா பிறகு பார்க்கும்போது தான் அது விரியுது. நேரமும் ஒன்றும் விரியலை. முல்லை இந்த பக்கம்தான் இருவாச்சி நிறைய நிற்கி. பத்தியலா சொன்ன பத்தியலா நிறைய இருவாச்சி பாருங்க. இன்னைக்கு சாயங்காலம் பறிச்சப்பூ இருவாச்சி, முல்லை, நித்திய மல்லி, வாசமில்லாத முல்லை, மல்லிகை. இது இவ்வளோ இன்னைக்கு கிடச்சது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.